இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தமிழக அரசிலிருந்து அறிவிக்கப்பட்டுள்ள நிரந்தரமான பதவிகளுக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். குறைந்தபட்ச கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா 8ஆம் வகுப்பு பாஸ் பண்ணியிருந்தாலே போதும், இந்த பதவிகளுக்கு விண்ணப்பிக்கலாம். 8ஆம் வகுப்புக்கு மேல் எது படித்திருந்தாலும் விண்ணப்பிக்கலாம். ஸோ இந்த பதவிகளுக்கு விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா 18/1/2021. விண்ணப்பிக்க அனைத்து கம்யூனிட்டிக்கும் எந்த விதமான கட்டணமும் வந்து கிடையாது, எந்த விதமான எழுத்து தேர்வும் வந்து கிடையாது. ஸோ கொடுத்துரு போஸ்ட் அனைத்துமே பார்த்தீங்கன்னா நிரந்தர அரசு பணியிடம் தான். ஸோ இந்த பதவிகளுக்கு பார்த்தீங்கன்னா ஆண் பெண் இருபாலருமே விண்ணப்பிக்கலாம். இதற்கான அபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. ஸோ வாங்க நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ வீடியோக்குள் போவதற்கு முன்னாடி இதுவரை நமது டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணலாம். அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் லிங்க் வந்து கொடுத்துருக்கோம். அந்த லிங்க் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கிடுங்க. இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா மூன்று விதமான பதவிகளுக்கு மூன்று விதமான நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷனும் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். தமிழ்நாடு அரசு ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையில் பார்த்தீங்கன்னா வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் மாவட்ட ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி அலகில் அரசு தலைப்பு ஈப்பு ஓட்டுநர் பதவிக்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா 19,500லேருந்து 62,000. வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் 1/7/2020 அன்று உள்ளபடி பார்த்தீங்கன்னா பொது பிரிவினருக்கு பார்த்தீங்கன்னா 18 முதல் 30 வயதிற்கு மிகாமல் இருக்க வேண்டும். SC ST பிரிவினருக்கு பார்த்தீங்கன்னா 18 முதல் 40 வயதிற்கு மிகாமல் இருக்க வேண்டும். எத்தனை வேகன்சி பார்த்தீங்கன்னா 8 வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. இதற்கான இடஒதுக்கீடு விவரங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்துக்குங்க. கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். இதர தகுதிகள்னு பார்த்தீங்கன்னா செல்லத்தக்க ஓட்டுநர் உரிமம் வைச்சிருக்கணும். அதுக்கடுத்தாக 5 ஆண்டுகளுக்கு குறையாமல் முன் அனுபவம் இருக்க வேண்டும். ஸோ இந்த பதவிக்கு எப்படி விண்ணப்பிப்பதுன்னு பார்த்தீங்கன்னா இதற்கான விண்ணப்ப படிவம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பூர்த்தி செஞ்சிருங்க. மறக்காமல் உங்களுடைய சைனை வந்து போட்டுடுங்க. இத்துடன் பார்த்தீங்கன்னா தேவையான ஆவணங்களுடைய நகல் அனைத்தும் செல்ஃப் ஆர்டர் செய்து பூர்த்தி செய்த விண்ணப்பத்துடன் இணைத்து விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சித் தலைவரின் நேர்முக உதவியாளர் வளர்ச்சி தரைத்தளம் மாவட்ட ஆட்சியரகம் திருப்பத்தூர் 635601 என்ற முகவரிக்கு பார்த்தீங்கன்னா நேரிலோ அல்லது பதிவஞ்சல் மூலமாக விண்ணப்பிக்கலாம். ஸோ விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா 18/1/2021. அதுக்கடுத்த என்ன போஸ்டிங் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் அலுவலக உதவியாளர் பதவிக்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க.
சம்பளம் பார்த்தீங்கன்னா ரூபாய் 15,700 50,000. வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் 1/7/2020 அன்று உள்ளபடி பார்த்தீங்கன்னா பொது பிரிவினருக்கு பார்த்தீங்கன்னா 18 வயது முதல் 30 வயதிற்கு மிகாமல் இருக்க வேண்டும். எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு பார்த்தீங்கன்னா 18 முதல் 35 வயதிற்கு மிகாமல் இருக்க வேண்டும். 10 வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதற்கான இடஒதுக்கீடு விவரங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்துக்கங்க. கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். இதர தகுதிகள் பார்த்தீங்கன்னா மிதிவண்டி ஓட்ட தெரிந்திருக்க வேண்டும். ஸோ இந்த பதவிக்கு எப்படி விண்ணப்பிப்பது என்பதை இதற்கான விண்ணப்ப படிவம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த விண்ணப்படி பூர்த்தி செஞ்சுட்டு மறக்காமல் உங்களுடைய சைன் வந்து போட்டுடுங்க. இத்துடன் பார்த்தீங்கன்னா தேவையான ஆவணங்களுடைய நகல் அனைத்தும் செல்ஃப் ஆர்டர் செய்து பூர்த்தி செய்த விண்ணப்பத்துடன் இணைத்து அவர்கள் கொடுத்திருக்கிற முகவரிக்கு பார்த்தீங்கன்னா 18/1/2021க்குள் விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பிக்க அனைத்து கம்யூனிட்டிக்கும் எந்த விதமான கட்டணமும் வந்து கிடையாது. இறுதியாக என்ன போஸ்டிங் பார்த்தீங்கன்னா இரவு காவலர். சம்பளம் பார்த்தீங்கன்னா ரூபாய் 15,700 50,000. வயது வரம்புன்னு பார்த்தீங்கன்னா 1/7/2020 அன்று உள்ளபடி பார்த்தீங்கன்னா பொது பிரிவினருக்கு பார்த்தீங்கன்னா 18 வயது முதல் 30 வயதிற்கு மிகாமல் இருக்க வேண்டும். எஸ்சி எஸ்டி இனத்தவருக்கு பார்த்தீங்கன்னா 18 வயது முதல் 35 வயதிற்கு மிகாமல் இருக்க வேண்டும். எத்தனை வேகன்சி பார்த்தீங்கன்னா 2 வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. இதற்கான இடஒதுக்கீடு விவரங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்துக்கங்க. இதற்கான கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா எழுத படிக்க தெரிந்திருந்தாலே போதும், இந்த பதவிக்கு விண்ணப்பிக்கலாம். இந்த பதவிக்கு எப்படி விண்ணப்பிப்பதுன்னு பார்த்தீங்கன்னா இதற்கான விண்ணப்ப படிவம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பூர்த்தி செஞ்சுட்டு மறக்காமல் உங்களுடைய சைன் வந்து போட்டுடுங்க. இத்துடன் பார்த்தீங்கன்னா தேவையான ஆவணங்களுடைய நகல் அனைத்தையும் செல்ஃப் ஆர்டர் செய்து பூர்த்தி செய்த விண்ணப்பத்துடன் இணைத்து விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சித் தலைவரின் நேர்முக உதவியாளர் வளர்ச்சி தரைதளம், மாவட்ட ஆட்சியரகம், திருப்பத்தூர் 635601 என்ற முகவரிக்கு பார்த்தீங்கன்னா 18/1/2021க்குள் விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பிக்க அனைத்து கம்யூனிட்டிக்கும் எந்த விதமான கட்டணமும் வந்து கிடையாது. தகுதி உள்ள விண்ணப்பதாரர்களுக்கு பார்த்தீங்கன்னா நேர்காணல் நடைபெறும் இடம் மற்றும் தேதி குறித்து அனுப்பி தகவல் தெரிவிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஒன்றுக்கு மேற்பட்ட பதவிகளுக்கு விண்ணப்பிக்க விரும்பினால் தனித்தனியாக விண்ணப்பிக்க வேண்டும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த பதவிக்கு விண்ணப்பிக்க போறீங்களோ அந்த பதவிக்குரிய விண்ணப்ப படிவம் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செஞ்சுட்டு அத்துடன் பார்த்தீங்கன்னா தேவையான ஆவணங்கள் நகல் அனைத்தும் செல்ஃப் ஆர்டர் செய்து பூர்த்தி செய்த விண்ணப்பத்துடன் இணைத்து அவர்கள் கொடுத்திருக்கிற முகவரிக்கு பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்க வேண்டும். மேலும் உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் வேணும்னா இந்த 3 நோட்டிஃபிகேஷனுடைய PDF link பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மென்ஷன் பண்ணுறேன். டவுன்லோட் செய்து ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. மீண்டும் நாம் அடுத்ததொரு வேலைவாய்ப்பு வீடியோ சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.